மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின்மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசேப்பு உயர்ந்த நிலைகளுக்கான தரிசனம் பெற்றவர். ஆனால் எகிப்து தேசத்தில் ஒரு அற்பமான அடிமையாக வேலை செய்தார். ஆனாலும் அவர் அதை கர்த்தரால் தனக்கு அனுமதிக்கப்பட்ட காரியமாக எண்ணி அதிலும் உண்மையாகவும் உத்தமமாகவும் செயல்பட்டார். அந்த காரியங்களின் நிமித்தம் அவர் தேவனை முறுமுறுக்கவோ குறை கூறவோ இல்லை. அதன் விளைவாக தேவன் யோசேப்பை மிகுதியாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, கொஞ்சத்தில் உண்மை என்பது அநேகத்திற்கு அதிபதியாவதற்கு தேவையான முக்கிய தகுதியாக இருக்கிறது. தேவனால் உடனடியாக உயர்த்தப்பட்டவர்கள் சவுலும் சாலமோனும். ஆனால் அவர்களுடைய முடிவு ஆசீர்வாதமாக இருக்கவில்லை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்புகள் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு சிறப்பானவையாக இல்லாமல் இருக்கலாம். அதற்காக நாம் அதை சலிப்புடன் பார்க்கவோ முறுமுறுக்கவோ கூடாது. எது அனுமதிக்கப்பட்டதோ அதை கர்த்தரே அனுமதித்தார். அதை எண்ணி அதன் மேல் உங்கள் முழு மனதையும் செலுத்தி உண்மையும் உத்தமமாய் செயல்பட வேண்டும். அதுவே தேவன் நம்மை உயர்த்துவதற்கான வழி. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.